Hi friends, welcome to Tamil home channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு ஒத்தக்கால் மண்டபங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. 2.75 சென்ட் வடக்கு பார்த்த லேண்டில் 950 ஸ்கொயர் ஃபீட் வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் ஏரியாவில் பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 8 அடி பெரிய கேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 20க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோவாக கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பார்க்கிங்காக கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. வெளியில் அவுட்ரு பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றியும் நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அண்ட் அளவு தேக்கில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப்புக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் டிசைன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டோர் ஒர்க் ரொம்பவுமே நல்லா பண்ணியிருக்காங்க. பாலிஷிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. வீட்டில் பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹால்குள்ளே என்ட்ரு ஆனதும் ஒரு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாமி ரூம் செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப்பாக கொடுத்துருக்காங்க. கிச்சனில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. எல் ஷேப்பில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய லாஃப்டாகவே கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேருந்து வெளியில் போகிற மாதிரி ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு வெளியில் நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க.
ரெண்டு பெட்ரூம் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் கொடுத்துருக்காங்க. ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம். பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. வீட்டில் பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. லோ ரூஃப் கொடுத்துருக்காங்க. லோ ரூஃபில் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது second bedroom. Second bedroom size பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே காமனாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வெளியில் ஹேண்ட் வாஷ் ஏரியா கொடுத்துருக்காங்க. காமன் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 6. பாத்ரூம்குள்ளே டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வாட்டர் டேக் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டில் ஒயர்ஸ் ஃபினோலெக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் ஐட்டம் எல்லாம் ஆங்கர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளம்பிங்க்கு வாட்டர் டேக் யூஸ் பண்ணியிருக்காங்க. சானிடரி ஐட்டமும் வாட்டர் டேக் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம்க்கு பிவிசி டோர் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா டிசைன் டோராக யூஸ் பண்ணியிருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 6ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம்லேயும் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. போர்வெல் 550 அடி போட்டிருக்காங்க. வாட்டர் சம்ப் 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.